இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் இருபத்தேழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். சங்கீதம் இருபத்தேழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஏசப்பா நம்மளுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வசனத்தின் மூலமா கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஏசப்பாக்கு நம்ம எப்படி இருக்கணும்? அவர் நம்மளை காத்திருக்க, நம்மளுடைய ஒரு விஷயம் கேட்குறோம்னா அதுக்காக காத்திருக்கணும். உடனே கிடைச்சிட்டா நம்ம ஆண்டவரை தேடுவோமா? உடனே கிடைச்சிட்டா அவரை நினைப்போமா? ஆ தந்துருவாரு, ஆ தந்துருவாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அவரோட அன்பை அதிகமா ருசிப்போம். ஏசப்பா தாங்க ஏசப்பா, ஏன் ஏசப்பா அப்படி பண்றீங்க நம்ம அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுட்டே இருப்போம். ஆனா சம்டைம் என்ன செய்வாங்க, ஏசப்பா நம்ம ஜெபிச்சுட்டே இருப்போம், திடீர்னு அந்த அப்படியே அந்த சர்ப்ரைஸ் வரும், செம்ம ஹாப்பியா இருக்கும். ஆனா அந்த உடனே கிடைச்ச அந்த ஹாப்பி வருமா? ஹாப்பியா இருப்போம். ஆனா கொஞ்ச நாள் அந்த ஹாப்பினஸ் மகிழ்ச்சியெல்லாம் மறைஞ்சு போயிடும். அப்படிதானே? அப்ப கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை என்ன பண்ணுவார்? ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கு காத்திருக்கும் போது நம்மளுடைய இருதயங்கள் என்ன பட்டிருக்கும்? உறுதிப்படுத்தப்பட்டிருக்கும். எப்படிப்பட்ட இருதயமா இருக்கும்? உறுதிப்படுத்தப்பட்ட இருதயமா இருக்கும். எப்படி உறுதிப்பட்ட இருதயமா இருக்கும்? நம்மளுடைய ஒரு வா ஒருத்தர் வா ஒருத்தர் கேட்குறோம், ஏசப்பா எங்களுக்கு இந்த நாள் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்தீங்க நன்றின்னு சொல்லிட்டு என் கடன்களெல்லாம் தீர்க்கிறீங்க ஏசப்பா ஸ்தோத்திரம் அப்படி சொல்லுவோம். எப்போ ஏசப்பா என் கடனை தீர்ப்பீங்க அப்படின்னு நம்ம கேட்கும் போது ஏசப்பா சொல்வார், கொஞ்சம் காத்துருமா, காத்துரு அப்படின்னு சொல்லுவார். ஆனா அவருடைய வார்த்தைகள் நம்மளுக்கு என்ன செய்யும்? ஒவ்வொன்றும் போஷிக்கிற உணவாக தான் இருக்கும். நம்மளுடைய அன்பை, அவருடைய அன்பை ருசிக்க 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 ருசிக்க, ஆ ஏசப்பா இப்ப தந்துருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கைகள் அதிகமாகும், விசுவாசங்கள் அதிகமாகும். அவர் நம்மளுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துறாருல, ஸ்திரப்படுத்துறது மீன்ஸ் என்னது? உறுதிப்படுத்தப்படுகிறது. உறுதிப்படுத்துதல், ஸ்திரப்படுத்துறதுன்னா உதிர் உறுதிப்படுத்துதல். உறுதிப்படுத்தும் போது நம்ம எந்த விஷயம் கேட்கிறோமோ அது கண்டிப்பா கிடைக்கும். அவருக்காக நம்ம காத்திருக்கும் போது, ஜெபிக்கும் போது, மூன்று வேளை ஜெபிக்கும் போது, காலையும் மாலையும் ஜெபிக்கும் போது நம்மளுக்கு எப்படிப்பட்டு இருக்கும்? அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு விசுவாசத்தை கொண்டு வரும். விசுவாசத்தின் மூலமாக நிறைய கேள்விலாம் வரும். வசனமே சொல்லிருக்கு, விசுவாசத்தினால் அதிக கேள்விகள் எழும்புன்னு போட்டிருக்குல்ல. அப்ப விசுவாசம் வரும்போது கேள்வி வரும், ஏன் ஏசப்பா எனக்கு தரல, ஏன் எப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது ஏசப்பா சொல்றாரு, எனக்கா காத்திரு மகளே, உன் இருதயத்தை ஸ்திரப்படு, திருமணம் இருந்து கர்த்தருக்கே காத்திரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல ஒவ்வொன்றும் அருள் செய்வார். ஒவ்வொரு விஷயங்களும். ஆக்சுவலா ஏசப்பா வந்து நான் திடீர்னு ஏசப்பா நீங்க நான் என்ன வசனத்தை நான் தியானிக்கணும்னு கேட்கும்போது ஏசப்பா உடனே சொன்னாரு, கர்த்தருக்கே காத்திரு, கர்த்தர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இந்த வசனம் எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியான ஹாப்பியாகவும் இருக்கு. என் விசுவாசத்தை அதிகமாக கூட்டுது. ஏன்னா நான் ஒரு விஷயம், எனக்கு வந்து ஆக்சுவலாக குழந்தை கிடையாது. ஆண்டவர் என்ன செய்யறாரு, இன்னும் தருவம் மகளே அப்படின்னு சொல்றாரு. கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்க ப பலன் தானே. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். அந்த கர்ப்பத்தின் கனி ஆண்டவர் எனக்கு உடனே தந்துட்டு ஆண்டவரை நினைச்சு பார்ப்பேனா? நான் குழந்தைய தான் பார்த்துட்டு இருப்பேன். ஆனா இந்த ஆறு வருஷத்துல ஆண்டவரை நினைக்கிறேன், எவ்வளோ ஃபே டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ் பார்க்குறேன். அந்த சாக்ரிஃபைஸ் ஆண்டவர் கொடுக்குறாரு. ரொம்ப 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 டிஃப்ரெண்ட், நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்பேசஸ் ஃபேஸஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் நான். அப்போ ஏசப்பா என்ன சொல்றாரு? உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்து, உறுதிப்படுத்து, நான் உன்னை தருவேன் எல்லார்ட்டையும் சொல்லு. முந்தி அழுவேன், பயங்கரமா அழுவேன். என்ன மாதிரி என் ஃப்ரெண்டு இருக்கிறா, அவளும் அழுவா. எனக்கு ரொம்ப கஷ்டமா, ரெண்டு பேரும் ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்கோம்? அவ முந்தா ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு முன்னால் அவள் கால் பண்றா, ரூத்து நான் வந்து என்ன பண்ண போறேன், ஏசப்பாக்கா காத்திருக்க போறேன். நானும் சொன்னேன், நானும் ஏசப்பா காத்திருக்கிறேன். அப்ப எங்களுடைய மனதில் உள்ள எல்லா விஷயங்களும் உறுதிப்படுத்தப்படுது, எங்களுடைய விசுவாசம் உறுதிப்படுத்தப்படுது. அப்ப ஆண்டவர் ஏசப்பா தருவாங்க, அப்படிதானே? ஆண்டவர் ஏசப்பா நம்மளுக்கு தருவாங்க அப்படின்னு ஒரு விசுவாசம் நம்மளுக்குள்ள எழும்புதா? அப்போ அவருக்காக காத்திருக்கும் போது அவருடைய அன்பையும் அவருடைய அஹ் விசுவாசத்தையும் அதிகமா நம்ம நேசிக்க ஆரம்பிக்கிறோம். அவரையே அதிகமா நேசிக்க ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துன்பங்கள் மத்தியில நம்ம கடந்து வரும்போது ஆண்டவர் சொல்ற, மகளே கலங்காதேன்னு சொல்றார். கரெக்டா? நம்ம நினைச்சிருப்போம் இந்த விஷயம் இப்ப நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனா ஆண்டவர் தெரியும் எப்ப கொடுத்தா இவ எப்ப நல்லா இருப்பான்னு ஏசப்பாவுக்கு தெரியும், அப்படிதானே? அப்ப நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருக்குன்னு ஒப்பு கொடுக்கணும். உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் அவர். அவர்னா யார்? ஏசப்பா. ஏசப்பா உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். He will stabilize. He will stabilize. அப்படி உறுதிப்படுத்துறது, ஸ்டெபிலைஸ், ஸ்டெபிலிட்டியா இருக்கும். நம்மளுடைய இருதயங்கள் வந்து அப்படி சுத்தியில வச்சு நொறுக்குனா கூட ஏசப்பா தருவாங்க அப்படின்னு ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கணும். மகளே கலங்காதீங்க, வருத்தப்படாதீங்க, அழாதீங்க, எதை கடந்து பயப்படாதீங்க. நானும் ஒரு காலத்துல பயந்துட்டே தான் இருந்தேன். எவ்வளோ பயங்கள். ஆக்சுவலா எனக்கு வந்து ஒரு விஷயம் வந்து ஏசப்பா தருவார் அப்படின்னா நம்ம கண்டிப்பா தருவார். எனக்கு அம்மா அப்பா கிடையாது. அம்மா அப்பா, எங்க அம்மா இறந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னால இறந்துட்டாங்க. எனக்கு அம்மா அப்பா கிடையாது. அப்ப என் ஹிருதயம் எவ்வளவு நொறுக்கப்பட்டு இருக்கும் தெரியுமா? எனக்கு குழந்தையும் கிடையாது, அம்மா அப்பாவும் கிடையாது, எந்த வீட்டுல எனக்கு சப்போர்ட்டும் கிடையாது. ஆனா எங்க சித்தி, இந்த இடத்துல அவளை குறிப்பிடுறேன். ஏன் அப்படின்னா எங்க சித்தி வந்து எல்லா விஷயத்துலயும் எனக்கு ஒரு உறுதுணையா. ஏன்னா ஏசப்பா அவளுக்கு கட்டளையிட்டு இருக்காங்க, அந்த மகளை, என் மகளை கலங்க விடாதம்மா, அவளை பார்த்துக்கோமா. ஆண்டவர் ஒவ்வொருத்தரும் மத்தியில என்ன செய்வாரு? கடந்து வருவாரு. நம்ம டைரக்டா ஏசப்பா பாக்குறோமா? ஏசப்பாவை வந்து ஒரு மெய்யான ஒளி, அவர் மெய்யான ஒளி. அப்ப அவரை நம்ம நேரடியா தரிசிக்க முடியும்னா ஒரு மனுஷங்க மூலமா தான் நம்ம என்ன செய்ய முடியும்? அவரை தரிசிக்க முடியும். ஆஹ் ஏசப்பா எனக்கு ஆறுதல் படுத்த ஒரு மனுஷங்களை அனுப்பிட்டாங்க, அப்படிதானே? இப்ப எங்க அம்மானா எங்க சித்தி தான் எனக்கு அம்மா.
அதற்கு மேலான அன்பை என்ன செய்யறாரு ஏசப்பா? அடுத்தபடியா என்ன செய்யறாரு? ஒரு அம்மாவை எனக்கு கொடுக்குறாரு. உன் மகமா ஆண்டவர் சொல்ற யோவானை பத்தி இதோ உன் தாயின் என்று சொன்னார். கரெக்டா? அப்ப இதோ உன் தாயின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அவன் என்ன செய்யறான்? அவனுக்கு யாருமே இல்லை, நீ அம்மாவா இரு மகளே, அவன் உனக்கு பையனா இருப்பான் அப்படின்னு. அதே மாதிரிதான் நம்ம ஆண்டவர்கிட்ட நான்லாம் அழுவேன், ஏசப்பா எனக்கு அம்மா அப்பா இல்லையே, ஏன் இப்படி பண்றீங்கன்னு ரெண்டு வருஷம் செம்மையா அழுவேன். ஆனா ஏசப்பா எனக்கு ஒரு கடந்த ஒரு சில மாதங்களாக எனக்கு சில ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்ன சொல்றது, எனக்கு அம்மா கிடைச்சிருக்காங்க, என் அம்மா எனக்கு இருக்காங்க, எனக்கு அம்மான்னு ஒருத்தங்க இருக்காங்க, ஆ ஸ்டெல்லான்னு ஒரு அம்மா கொடுத்துருக்காங்க. அப்ப ஏசப்பாவை நம்ம என்ன செய்யறோம்? அதிகமா ருசிக்கும் போது அவர் நம்மளை அளவிட மாட்டாரு. அவர் யார் மூலமாக நம்மளுக்கு என்ன செய்வார்? உதவி செய்வார். He will stabilize. உறுதிப்படுத்தும் போது, நம்மளுடைய இருதயங்கள் உறுதிப்படுத்தும் போது அவருடைய உதவிகள் டேர டைரக்டா வரதான் செய்யும். ஆனா லேட்டா வரும். எப்படி வரும்? லேட்டா வரும். கரெக்டா? அப்போ ஏசப்பாக ஏசப்பாக்காக நம்ம என்ன செய்யணும்? காத்திருக்கணும். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கு காத்திருக்கும் போது உன் இருதயங்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கும். திடமானதா இருந்து உன்னுடைய மனசை திடமாக்கு, விசுவாசத்துக்குள்ள திடமாக்கு. திடமாக்கும் போது கர்த்தருக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம காத்திருக்கும் போது இன்னும் அவருடைய அன்பை ருசிப்போம். நிறைய விஷயங்கள் கர்த்தர் ஏற்ற காலத்துல ஏற்ற மழையை பெய்ய பண்ணுவார் சொன்னது போல அவர் சகல காரியத்தை அதன் காலத்தில் நேர்த்தியாக செய்வார். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் எப்படி ஆண்டவர் நேர்த்தியா செய்ய போறாரு. கவலைப்படாதீங்க. நீங்க கர்த்தர் காத்துட்டு இருக்கீங்களா? காத்துட்டு இருங்க. அவர் உங்களை இருதயத்தை ஸ்திரப்படுத்த இன்னும் உறுதிப்படுத்துகிறார். திடமானதா இருங்க, கர்த்தருக்கே காத்திருங்க. அவர் என் வா அவருடைய இந்த வசனம் என் காதுகளில தொனிக்கும் போது நான் இதை எடுத்தேன். ஓகே, மத்தேயு ஓகே மத்தேயு நேற்றைய தினத்துல நான் மத்தேயுவை பத்தி சொல்லியிருந்தேன். ரொம்ப எனக்கு ஹாப்பியா இருந்தது. நிறைய மக்கள் அதை என்ன செஞ்சிருக்காங்க, ஓகே ஏசப்பா மகளை திடன் கொள்ளும் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இது எவ்வளவு பேருக்கு ஒரு யூஸ் யூஸ்ஃபுல்லான வார்த்தையா இருந்திருக்கும். ஆனா இன்றைய தினத்துல ஆண்டவர் நம்ம சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திருன்னு சொல்லுகிறார். நீ எந்த காரியத்தை குறித்து பயப்பட்டு இருக்கிறாயா, கிடைக்கலன்னு நினைக்கிறாயா? ஆனா ஆண்டவர் சொல்ற, கர்த்தருக்கு காத்திரு மகளே, அவர் உன் இருதயத்தை உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதா இருந்து கர்த்தருக்கே காத்திரு. உன்னுடைய துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாம் மாறப்போகுது. உன் இருதயத்தை ஆண்டவர் உறுதிப்படுத்த போகிறார். பயந்துட்டு இருக்கியா, உறுதிப்படுத்துவார். கவலைப்படாதீங்க. ஆண்டவர் வந்து நம்ம கூடயே இருக்கிறார். எல்லா விஷயங்களிலும் நம்ம கூட தான் இருக்கிறார். நம்ம தான் அதை உணர முடியாம இருக்கிறோம். ஆனா அவரோட அன்பை ருசிக்கும் போது அவர் நம்ம கூட இருக்கிறது தெரியும், நம்ம கூட நடக்கிறது தெரியும், நம்ம கிட்ட பேசுறது தெரியும். அவர் அவர் பேசுற நம்ம காதுலே கேட்கும், அந்த அளவுக்கு இருக்கும். நீங்க எதை குறிச்சும் கலங்காதீங்க. காத்திருக்கீங்களா? கர்த்தர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை அருளி செய்கிற தேவனா இருக்கிறார். இப்போ ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாமா?
ஏசப்பா, இந்த நாளையும் இந்த வேலையும் கொடுத்த கிருபைக்காக நன்றி ஜெபிக்கிற ஸ்தோத்திரிக்கிறேன் தகப்பனே. கர்த்தாவே, வேலையிலையும் கூட ஆண்டவரே என் குழந்தைகளுக்காக ஆண்டவரே சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிற தகப்பனே. கர்த்தாவே, இப்பொழுதும் ஆனால் எப்பொழுதும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து வருகிறீரே. உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரி. ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் போக்கிலும் வரத்துல கண்மணி போல பாதுகாத்தருளுங்கப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் அழுகையும் ஆண்டவரே பற்கடிப்பும் நிறைந்து கொண்டிருக்கிறதப்பா. ஆண்டவரே, நான் என்ன செய்வேன் திகைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் நீர் சொல்லுகிற வசனத்தின் மூலமாக அவர்களை தேற்றுகிறார் அப்பா. ஆண்டவரே சொல்லியிருக்கீங்க, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. ஆண்டவரே, திடமனதாக இருந்து கர்த்தருக்கே காத்திரு என்ற வாக்குத்தத்தத்தை நிறைவேறத்தக்கதாக ஆண்டவரே யாரெல்லாம் உறுதி இல்லாமல் இருக்கிறார்களோ, ஆண்டவரே யாரெல்லாம் குழப்பமாக இருக்கிறார்களோ, எந்த விஷயத்துல குழப்பமா இருக்கிறார்களோ ஆண்டவரே அந்த இடத்துல உறுதியாய் நீர் இருப்பதற்காக நான் ஜெபிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அவர் உன் இருதயத்தை ஆண்டவரே அவர் உன் இருதயத்தை என்ன செய்வார்? ஸ்திரப்படுத்துவார். அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஹாபாரிக்கோ திக்கரபா. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஏசப்பா உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்த போற திடமனதா இருந்த கர்த்தருக்கு மட்டும் காத்துக்கொண்டேரு. அவர் எல்லா விதத்துல உள்ள கஷ்டங்களை நீக்கிட்டு உனக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தை கொடுக்கிறார். பாரிக்கோரி தாரிக்கிறபா. இயேசுவே நீர் என்னோடு இருக்கிறீர், கர்த்தருக்கு காத்திரு என்ற வாக்குத்தத்தத்தை நிறைவேறத்தக்கதாக ஆண்டவரே உமக்காக ஏராளமான பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறோம் அப்பா. விசுவாசத்துல நிலை கொண்டு இருக்கிற சுவாமி, இப்பொழுது கூட ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை காண செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம் அப்பா. அப்பா, எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியான மகிழ்ச்சி தருவேன் என்று சொன்னீங்களே தகப்பனே. அதுபோல ஆண்டவரே சங்கீதம் தொண்ணூறு பதினஞ்சுல சொன்னது போல தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்துகிற நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். Thank God ரிபோரிக்கிறவா. ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக எவ்வளோ சகோதர சகோதரிகள் தே ஆறுதல் அடைவார்கள் தெரியுமா? ஆறுதல் அடைகிறதோட ஆண்டவர் எனக்கு ஆண்டவர் எனக்கு துன்பத்தை நீக்கப் போகிறார், துயரத்தை நீக்கப் போகிறார், எனக்கு சந்தோஷத்தை தரப்போகிற. எவ்வளோ வருஷங்களா நீங்கள் க கஷ்டத்தில் இருக்கீங்களா, கவலையில இருக்கீங்களா, துன்பத்தில் இருக்கீங்களா, ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் கவலைப்படாதீங்க. ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் எங்களை சரியாய் மகிழ்ச்சியாக்கும். அந்த மகிழ்ச்சி ஆண்டவர் தரப்போகிறார். நீங்க எந்த விஷயத்திலையும் கவலைப்படாதீங்க. எந்த விஷயத்திலையும் ஆண்டவர் உங்களை விட்டு கொடுக்காத தேவனாய் இருக்கிறார். அவரை கபர்த்திருக்கிற ஏசப்பா ஹபரி திக்கிறோ சலரிக்கிறவா ரோரிக்கிற ரண்ய ஸ்ரீ ராரிக்கத்திருக்கிறவா. ஏசப்பா சொல்லுகிறார், உன்னுடைய இருதயத்தில் உள்ள வேண்டுதலை அருளி செய்கிற தேவனாய் இருக்கிறார். உன் ஏக்கங்களெல்லாம் ஆண்டவர் அறிந்து கொண்டிருக்கிறார். உன் கண்ணீர்களை அவர் துருத்தியில் வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி கொடுத்திருக்கிறவா ஏசப்பா உங்க கிருபை இறங்கட்டும், கிருபை இறங்கட்டும் சுவாமி. இந்த இடத்துல ஆண்டவரே ஆன்லைன் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் ஆண்டவரே இந்த வாக்கு தத்தங்கள் அவர்கள் காதுகளிலே போயிலும் ஆண்டவரே ஆண்டவரே அவர் இருதயத்திலே போய் ஸ்திரப்படுத்தும்படி கிருபை கொடுங்க ஏசப்பா. கர்த்தருக்கு காத்திரு. யாரெல்லாம் காத்திருக்காம இருக்கிறாங்க, யாரெல்லாம் குழப்பமாக இருக்கிறார்களோ அந்த அந்த நேரத்துல இந்த வசனங்கள் அவர்கள் மனதை ஆறுதலடைய தேர்தலடைய உதவி இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. கர்த்தாவே உங்க கிருபை இறங்கட்டும், உங்களுடைய பரிசுத்தம் இறங்கட்டும், உங்களுடைய ஆண்டவரே அன்பு இந்த இடத்துல விளங்கட்டும் அப்பா. நாங்கள் நிர்மூலமாகிறது நிர்மூலமாகாததும் உங்களுடைய சுத்த கிருபையை சுவாமி. கர்த்தாவே இப்பொழுதும் கூட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக ஆண்டவரே அவர்கள் குடும்பங்களுக்காக ஜெபிக்கிற அவர்களை இம்மட்டும் நீர் காத்து வருவதற்காக நன்றியப்பா. ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கு ஏற்பட்ட துன்பங்களை நீர் ஆண்டவரை மகிழ்ச்சியை மாற்றப் போகிறீர். ஆண்டவரை நீ சொல்லிக்கிறீங்க, உன் உன் புலம்பலை ஆனந்த களிப்பா மாற்றப் போகிறேன் என்று சொன்னீங்களா? பரிக்கர சரக்கரபா ஹொரிக்கிறவா, நான் பேச வேண்டியது உன் வாயோட பேசுவே. ஹபரிக்கிறபா, நீ உன் புலம்பலை ஆனந்த களிப்பா மாறப்போகிறான் மகளே, உன் புலம்பலை ஆனந்த களிப்பா மாறப்போகிறான் மகளே, நீ கலங்காத திகையாத, ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார், உன்னை பலப்படுத்துகிறார். ஐசப்பா, இந்த ஜெப விண்ணப்பங்களையும் ஆண்டவரை யாரெல்லாம் ஆண்டவரை குழந்தை இல்லாமல் இருக்காங்களோ கர்ப்பத்தின் கனியை கொடுப்பதற்காக நன்றி. யாரெல்லாம் காத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஏசப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே அப்பா, அவங்களுக்கான பிள்ளை செல்வத்தை கொடுப்பதற்காக நன்றி ஜெபிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். கர்ப்பத்தின் கனியை கொடுப்பதற்காக நன்றி ஜெபிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, இப்பொழுதும் கூட ஒரு பெரிய அற்புதத்தை காண செய்ய ரெட்டிப்பான ஆண்டவரே, ஆண்டவரே ஒன்றல்ல ரெண்டல்ல ஆண்டவரே அப்பா ரெட்டிப்பான நன்மையும் ஏராளமான நன்மைகளை கொடுக்கப்படுறதுக்காக நன்றி ஜெபிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. யாரெல்லாம் கர்ப்பத்தின் கனி இல்லாமல் இருக்கிறீங்களோ, குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கிறீங்களோ, அவங்களுடைய வயிற்றுல கை வைங்க. எசப்பா எனக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுக்கிறார், கொடுக்க போகிறார். கர்ப்பத்தில் ஆண்டவரே குழந்தை செல்வத்தை கொடுக்க போகிறார். அவருக்கான ஊழியத்துக்காக இந்த குழந்தைகளை ஒப்பு கொடுக்க போகிறேன் என்று சொல்லுங்க. அவரை கோர்த்திருக்கிறவ கர்த்தருக்கு உங்கள் வழியை ஒப்புவீங்க. ஏறி விக்கிரசலரிக்கிறவா ஏசப்பா சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்லுகிறார், அப்பா மலடிய பிள்ளை தச்சக வீட்டில் குடியிருக்க பண்ணுவேன் என்று சொன்ன தேவன். ஹா பாரிக்கிறவா ஏசப்பா ஆண்டவரே நீர் ஆண்டவரே ஒவ்வொரு ஆண்டவரே குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகள்களையும் ஆண்டவரே மலடிய பிள்ளை தச்சக வீட்டில் குடியிருக்க பண்ணுவேன் என்று சொன்ன தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அவர்கள் எல்லாரையும் பிள்ளை தாச்சி ஆக்குங்க ஆண்டவரே. அவங்க ஆண்டவரே அவங்க அந்த குழந்தைகளை கொஞ்சம் மகிழ நீர் உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.